கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு படிக்க தான் நம்ம சேனல் இருக்கு. Easyaa Padikalam.
Hello மையர்ஸ், இது உங்களுக்கான சேனல் Easyaa Padikalam. இன்றைக்கி நம்ம 10th தமிழில் இயல் 2 காட்சியை கண்டு கவினுரை எழுதுக அது எழுத போகிறோம். இது எந்த பிக்சருக்கானது அப்படிங்கிறத இப்போ பார்த்துருங்க. இது ஒரு 5 மார்க் கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 40ல் கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இதை நான் ஒரு முறை அப்படியே உங்களுக்கு ரீட் பண்ணி காமிச்சிடுறேன். மரத்தை வெட்டினோம், வீட்டை கட்டினோம், காட்டுத்தனமாய் காட்டை அழித்தோம். இயற்கையை அழித்தோமானால் மூச்சு காற்றை முதுகில் சுமக்கும் காலமும் நேரிடும். இயற்கையை சொத்தாய் மதிப்போம், அடுத்த தலைமுறைக்கு பரிசாய் கொடுப்போம். அப்படியே இன்னொரு முறை ரீட் பண்ணிடுறேன் பாருங்க. மரத்தை வெட்டினோம், வீட்டை கட்டினோம், காட்டுத்தனமாய் காட்டை அழித்தோம். இயற்கையை அழித்தோமானால் மூச்சு காற்றை முதுகில் சுமக்கும் காலமும் நேரிடும். இயற்கையை சொத்தாய் மதிப்போம், அடுத்த தலைமுறைக்கு பரிசாய் கொடுப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா சப்ஜெக்ட் வீடியோஸும் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு.